நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதே போன்று பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டுன்னு தட்டிடுங்க. காரணம் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். புனித ஹஜ் பெருநாளை கொண்டாட இருக்கின்ற பாபா தமிழ் உறவுகள் அத்தனை பேர்களுக்கும் ஈகை திருநாள் புனித ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈத் முபாரக். உலக கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய போட்டியாக இடம்பெற்ற போட்டி அயர்லாந்து அதே போல பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இது ஒரு கட்டம் பாகிஸ்தான் அணி வெல்லுமா என்று யோசித்த அளவுக்கு இந்த போட்டி முடிவுக்கு வந்திருந்தது. அந்த வகையிலே முதல்ல துடுப்படுத்தாடிய அயர்லாந்து அணியினர் மொத்தமாக 106 ஓட்டம் மட்டும்தாங்க பெற்றுக்கொண்டாங்க. இந்த அயர்லாந்து அணி பெருசாக 200 250 ஓட்டமெல்லாம் இல்லை, வெறுமனே 106 ஓட்டம். இந்த 106 ஓட்டத்தை அடிக்கிறதுக்கு பாகிஸ்தான் என்ன பாடுபட்டாங்கன்னு தெரியுமா? வாங்க பார்ப்போம். அயர்லாந்து அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார் கரேட் டெலனி. சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார். 19 பந்துகளுக்கு 31 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று லிட்டில் 18 பந்துகளுக்கு 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர்கள் மாத்திரமே பிரகாசித்திருந்தார்கள். மற்றவர்கள் 1 2 0 7 11 15 இப்படியாகவே அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஓட்டம் இலக்கு இருந்தது. மொத்தமாக அயர்லாந்து அணியினர் 106 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவடைந்தன. பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைன் ஷா அஃப்ரிடி சிறப்பான முறையிலே பந்து வீசி 4 ஓவர்கள் பந்து வீசி 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று முகமது ஆமீர் இந்த உலகக்கிண்ண தொடரிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி கொண்டிருக்கிறார். எப்பொழுது T20 குழாத்திற்குள்ள வந்தாரோ அன்றிலிருந்து அவருடைய பெருப்பேறு, அதாவது பந்து வீச்சு பிரதி அருமையாக இருக்கின்றது. 4 ஓவர்கள் பந்து வீசி வெறுமனே 11 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 111 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 18.5, அதாவது 19வது ஓவர் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்த 106 ஓட்டத்திலையும் பாகிஸ்தான் அணியினர் பெற்றுக்கொண்டார்கள். பாகிஸ்தான் அணி சார்பாக சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 111 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 19 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் 7 விக்கெட்டுகளை இழந்து பாகிஸ்தான் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் முகமது ரிஸ்வான் 17, அதே போன்று சைன் ஐயூப் 17, அதே போன்று பாபர் அசாம் மாத்திரமே துடுப்படுத்தாடினார். 34 பந்தில் 32 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடினார் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக. அதே போன்று அப்பாஸ் அப்ரடி 17, அதே போன்று சஹின் ஷா அஃப்ரடி 13 ஆகிய ஓட்ட இலக்கங்களை பெற்றிருந்தார்கள் பாகிஸ்தான் அணி வீரர்கள். இந்த போட்டியிலே சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி வெற்றி அடைந்து கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். பாகிஸ்தான் அணியினருக்கு பாபா தமிழ் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.